வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து பல்லடம் வழியாக திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வருவதற்கு சுமார் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் வருகிறது. இதே பல்லடம் வழித்தடத்தில்தான் திருச்சி, மதுரை, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளிலிருந்து கோயம்புத்தூருக்கு வாகனங்கள் செல்வதனால் பல்லடம் டு கோயம்புத்தூர் வரைக்கும் வாகனத்தில் செல்வதற்கு ஒரு மணி நேரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரம் வரை ஆகிறது. அதேபோல் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து அவிநாசி வழியாக திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் செல்வதற்கு நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் வருகிறது. அவிநாசி டு கோயம்புத்தூர் சாலையில்தான் சேலம், ஈரோடு, பெங்களூர், திருப்பதி, சென்னை ஆகிய ஊர்களிலிருந்து வரும் பேருந்துகள் செல்ல வேண்டியுள்ளது. அப்போது அவிநாசி டு கோவை போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற காரணத்தினால் ஒன்றரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம் ஆகிறது. எனவே மாற்று ஏற்பாடாக திருப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து கோவை ஒண்டிப்புதூர் வரைக்கும் ரயில்வே டிராக் ஓரமாக சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் வரைக்கும் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் எவ்வாறு ரோடு அதாவது சாலை வந்தால் நன்றாக இருக்கும் மற்றும் என்னென்ன பயன்கள் என்று விரிவாக காண்போம். அதாவது திருப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து காலேஜ் ரோட்டிலும் ஜெய் வாபாய் ஸ்கூல் சாலையிலும் இரண்டு இருவழி பாதை மேம்பாலமாக ஆரம்பித்து கண்ணா காலேஜ் ரோடு ஆனைப்பாளையம் வரைக்கும் ரயில்வே டிராக் இருபுறமும் மேம்பாலமாக சென்று வஞ்சிப்பாளையம் வரைக்கும் ரயில்வே டிராக்கின் இருபுறமும் மேம்பாலம் வரவேண்டிய இடத்தில் மேம்பாலமும் தரையில் அகலப்படுத்தக்கூடிய இடத்தில் அகலப்படுத்தியும் வஞ்சிப்பாளையம் ரயில் நிலையத்தில் நான்கு புறமும் ரோடு மேம்பாலம் அமைத்து இதேபோல் இருகூர் மேம்பாலம் வரைக்கும் ரயில்வே டிராக் ஓரமாக அமைத்து ஒண்டிப்புதூர் ரயில்வே மேம்பாலத்தை இரண்டடுக்கு மேம்பாலமாக மாற்றி சிங்காநல்லூர் பஸ் நிலையத்துடன் இணைத்து வலதுபுறம் கோயம்புத்தூர் வருவதற்கும் இடதுபுறம் கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர் செல்வதற்கும் ஆங்காங்கே இருபுறமும் மாறுவதற்கு நான்கு கிலோமீட்டருக்கு ஒரு மேம்பாலம் அமைத்தால் திருப்பூர் பழைய மற்றும் புதிய பேருந்து நிலையத்திலிருந்தும் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் செல்வதற்கு வெறும் அரை மணி நேரம் மட்டுமே ஆகும் என்பதை இங்கு உறுதியாக கூற முடியும். ஏன் இந்த சாலை அவசியம் என்றால் வர்த்தக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் அங்கும் இங்கும் சொந்தங்களை காண வந்து செல்வதற்கும் மிகவும் வசதியாக குறைந்த நேரத்தில் வந்து செல்ல ஏதுவாக இருக்கும். ஏன் இந்த சாலை அவசியம் என்று குறிப்பிடுகிறோம் என்றால் அவிநாசி மற்றும் பல்லடம் வழி கோவை சாலையில் செல்வதற்கே திருப்பூர் டு கோவைக்கு இரண்டு மணி நேரம் ஆகி பொதுமக்கள் அலுப்பாகி விடுகின்றனர். இதுவே திருப்பூர் ரயில் நிலையத்தை ஒட்டி ஒண்டிப்புதூர் மேம்பாலம் வரையில் சாலை அமையும் பட்சத்தில் முப்பத்தைந்து கிலோமீட்டரை பைக்கில் செல்கிறவர்கள் நாற்பத்தைந்து நிமிடத்திலும், காரில் செல்கிறவர்கள் முப்பத்தைந்து நிமிடத்திலும், பேருந்தில் செல்பவர்கள் ஒரு மணி நேரத்திலும் தாம் நினைக்கும் இடத்திற்கு கோவையிலிருந்து திருப்பூருக்கும் திருப்பூரிலிருந்து கோவைக்கும் சென்று விடலாம். ஆகவே Tiruppur to Coimbatore railway track ஓரசாலையை ஆராய்ந்து சாத்தியக்கூறு இருந்தால் உடனே செயல்படுத்த வேண்டும் என இந்த செய்தியின் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கும் மற்றும் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கும் மக்கள் சார்பாகவும் எமது சேனல் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இதுபோல் முக்கியமான தகவல்களை நாம் விரும்பினால் நம்மில் பல பேர் விரும்ப வாய்ப்பிருக்கின்ற காரணத்தினால் ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் அனைத்து விதமான வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.